அந்தமானிற்கு செல்லும் சீமான் நாம் தமிழரின் புதிய படைங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நிச்சயமாக இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் தான் நடந்துகிட்ருக்கு. 2009க்கு பிறகு 10ல் ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியை நம்ம பெருமளவுக்கு கொண்டு செல்லணும் அப்படின்னு வெறும் ஒரு 7 நபர்கள் 5 நபர்கள் முடிவு பண்ணி தொடர்ச்சியாக கத்தி 14 வருடத்தில் 32 லட்சம் வாக்குகளை பெற்று நம்பிக்கையோடு களத்தில் நின்று யாருடமும் கூட்டணி இல்லாமலே இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி எட்டியிருக்காங்கன்னா அது சீமான் அப்படிங்கிற அந்த ஒற்றை நபரின் ஒரு மிகப்பெரிய உழைப்பு அப்படிங்கிறத தான் நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. தற்போது சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் வரைக்கும் சென்றிருந்தார். அந்த இடத்துல கூட அவர் இங்கே இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே தேடி வந்து அங்கே இருக்க தமிழர்கள்லாம் அவரோட பேசியிருக்காங்க, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருந்ததுங்க. இலங்கை, பர்மா மற்றும் தாய் தமிழகத்தில் இருந்து உழைப்பதற்காகவே அந்தமான் எனும் அழகிய தீவிற்கு சென்று வந்தவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் கருத்து அரசியலில் ஈர்க்கப்பட்டு நாம் தமிழர் கட்சி எனும் குடும்பத்திற்குள் தங்களை இணைத்து களமாட வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க இந்த அந்தமான் உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு செய்திருக்காரு. அவர் கூட நிற்கிறவங்களே கிட்டத்தட்ட 30 பேர்கிட்ட வந்துடுவாங்க போல். இன்னும் வந்து பெரிய அளவில் உட்காந்து எல்லாரும் பரிமாறுற அந்த உணவு சாப்பிட்ற மாதிரியான புகைப்படங்கள்லாம் பதிவு செய்திருந்தார் சாட்டை துரைமுருகன். அண்ட் இது மட்டும்தாம்மா, அண்ணன் சீமான் அவர்கள் அந்தமான் செல்ல போகிறார் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம தொடக்கத்திலே பதிவு செய்திருந்தோம். சாட்டை துரைமுருகன் அவர்களே அவருடைய அந்த எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்ததில் பின்னூட்டத்திலே ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. அதில் ஒரு தம்பி வந்து அவரோட கேள்வி கேட்கும்போது, உலகம் முழுவதும் பயணித்து உலக தமிழர்களை நம்ம ஒன்றிணைக்கணும்னா இது வந்து நம் கட்சியை பலப்படுத்துவதாக அமையும் அப்படின்னு கேட்கும்போது, நிச்சயமாக தம்பி அண்ணனோட விரைவில் செல்கிறோம் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருந்தார். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் அந்தமான் செல்ல இருக்கிறார் அப்படிங்கிறது மட்டும் இதன் மூலியமாக நமக்கு உறுதியாகுது. ஸோ இது அந்தமான் மட்டும் கிடையாது, உலகத்தில் தமிழர்கள் எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அண்ணன் சீமான் கருத்தியலுக்காக அவரை பார்க்க வேண்டும், நம்ம இன்னும் அவர்களை வலு சேர்க்க வேண்டும் ஆசைப்படுறாங்களோ அத்தனை இடங்களிலும் சென்று நம் கட்சியை வலுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் தமிழருக்கான விடிவு அப்படிங்கிறது நிச்சயம் நடக்கப் போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய சைனாக தான் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். அண்ட் நீங்கள் இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.